பல அறிஞர்களுடைய வரலாற்றை நம்ம அதை பார்க்கிறோம். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் அவர்கள் உங்களுக்கு தெரியும், ஒரு கொள்கையுடைய விஷயத்துக்காக சோதிக்கப்பட்டு அவர் ஒரு வாகனத்தில் இழுத்து கட்டி செல்லப்பட்டார். இமாம் அஹ்மது பின் ஹம்பல் அவர்கள் மக்களுக்கு உணர்த்தனும், எவ்வளவு பெரியவராக இருந்தாலும் நம்மளோட தண்டனை என்ன செய்யும், வந்து கிடைக்கும் என்கின்ற அந்த பெருமையுடைய உச்சகட்டத்தின் காரணமாக, சிலருடைய தவறான வழிகாட்டலின் காரணமாக மன்னர் செய்த, அப்பாசிய கலீஃபா செய்த பெரிய ஒரு ஒரு கொடுமை அது. அவரோட இன்னொருவரை கட்டி தான் வண்டியில இழுத்துட்டு போனாங்க ரோட்ல. இன்னொருவரை கட்டி அப்படி இழுத்துட்டு போற வழியில ரெண்டாவது நபருக்கு உயிர் போக போகுது, உயிர் போக போகிறது. அந்த நேரத்தில் அவர் சொல்றார் என்ன தெரியுமா? யா அஹ்மத், அஹ்மதே இன்னக இமாமுன் துத்தபா, நீங்கள் மக்களால் பின்பற்றப்படுகின்ற ஒரு அறிஞர், நீங்க சொல்றது மார்க்கம் சொல்றீங்கன்னு மக்கள் நம்பி உங்களை பின்பற்றாங்க, அதனால இந்த கொள்கையில உறுதியாக இருந்து கொள்ளுங்கள், என்றைக்கும் மாறிவிட வேண்டாம், என்றைக்கு என்ன செய்ய வேண்டாம், மாறிவிட வேண்டாம் என்று சொல்லி மரணித்தார். சொல்லி என்ன செய்தார்? மரணித்தார். அன்புள்ள சகோதரர்களே, இறுதி நேரத்திலும் எம்மை விட்டு விலகி செல்லாமல் இருக்கக்கூடிய அந்த இறுதி உறுதி இருக்குதே, அது மிகப்பெரிய. அது மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தோழர்கள் கூட என்ன சொன்னாங்க? கால சஹாபு மூசா இன்னால முதுரக்கு, நாங்க அகப்பட்டு கொண்டோம் தான் சொன்னாங்க. கல்லா இன்னம இன்னம ஐயா ரப்பி சயஹதீன், எனதோ என்னோட எனது இறைவன் இருக்கிறான், அவன் எனக்கு வழிகாட்டுவான்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இஹ்லாஸ் நம்ம எது செய்து விட்டாலும், இதனால தான் இஸ்லாமிய அறிஞர்கள், பெரும் பெரும் இஸ்லாமிய செல்வந்தர்கள் எல்லாம் பெரிய சோதனையாக அவங்களுக்கு எதை பார்த்தாங்க தெரியுமா? அறிமுகம், சுஹரத், பிரபல்யம் கிடைச்சிட்டுன்னு வைங்களேன், அதை பெரும் சோதனையாக அவர்கள் பார்த்தார்கள். கிடைக்கும். அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு பொருளாதாரத்தை கொடுத்து சோதிப்பான், ஒரு மனிதனுக்கு அந்தஸ்தை கொடுத்து, ஒவ்வொரு விஷயத்தை கொடுத்து சோதிப்பான். அதுல ஒரு பெரிய சோதனை என்ன தெரியுமா? பிரபல்யம். பிரபல்யத்தை ஒரு நாளும் அருளாக நினைத்து விடக்கூடாது. யாரு பிரபல்யத்தை அருளாக நினைக்கிறானோ அழிவு அவனுக்கு மிக நெருக்கம். அழிவு என்னது? மிகவும் நெருக்கம். எப்பொழுதும் அன்புள்ள சகோதரர்கள், இந்த பிரபல்யம், சுஹரத் இருக்குதே, அறிமுகம், இதுல அர்த்தம் இரண்டில் உண்டு. அல்லாஹ் உன்னை நல்ல வழியில் உயர்த்த போகிறான், அல்லது அறிமுக லெவலுக்கு கொண்டு வந்து அழிக்க போகிறான். ஒத்தனை அல்லாஹ் தஆலா நாலு பேருக்கு மத்தியில் அவமானப்படுத்தவன் நினைச்சான்னா நாலு பேரோட முடிச்சிருவான். உலக லெவல்ல நீங்க அவமானப்பட வேண்டாம், முதல்ல நீங்க என்ன நடக்கணும்? நீங்க பிரபல்யமாகணும். அஞ்சு வருஷம் பிரபல்யமான பிறகு இப்போ உங்களை அழிக்க நினைச்சான்னு வைங்களேன், அங்க வச்சு அழிச்சான்னு வைங்க, நாலு பேர்ட்ட நீங்க அழிவீங்க, உலகத்துல என்ன செஞ்சிருவீங்க? அழிந்து விடுவீர்கள். பிரபல்யம் ஒரு சோதனை. இன்னும் சொல்ல போனா பிரபல்யத்தால என்ன நடக்கும் தெரியும்? ஒரு அறிஞர் சொல்கிறார், நீங்கள் பிரபல்யமாக இருக்கிறீர்கள் என்றால் அர்த்தம் என்ன தெரியுமா? நீங்கள் உங்களை பிரபல்யப்படுத்தி இருக்கிறீர்கள் என்பது அர்த்தம். உங்களை பிரபல்யப்படு, ஆனா உங்களுக்கு ஒரு நசீப் அதுல இருக்கு, உங்களுக்கு ஒரு பங்கு என்ன செய்து அதுல இருக்கிறது என்று அர்த்தம். நீங்க வந்து இயன்ற அளவுக்கு ஒளிந்திருந்து பிரபல்யமாகிறது வேற, ஆனால் பிரபல்யம் என்பதுக்கு நீங்கள் ஒரு பங்கு என்ன செஞ்சிருக்கீங்க, பங்கு ஆற்றி இருக்கிறீர்கள் என்பது அர்த்தம் என்றார். அன்புள்ள சகோதரி, இதனால் அவர்கள் நிறைய பயந்தார்கள், நிறைய அதுல ஒதுங்கினார்கள். அதுக்கு நிறைய செய்திகளை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அன்புள்ள சகோதரர்களே, எனவே நம்ம மிகவும் யோசிக்க யோசிக்க வேண்டிய ஒரு செய்தி என்ன தெரியுமா? இது வந்து நான் தயவு கூர்ந்து கேட்கக்கூடிய ஒரு செய்தியாக நினைத்துக் கொள்ளுங்கள். இஹ்லாஸ் என்பதை நம்ம விளங்குற அளவுக்கு வரையறுத்து விட வேண்டாம். விரிஞ்சு போங்க, விரிந்து போய் ஒரு பெரிய ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு ஒத்தனுக்குமே தெரியாம அது போகலாம் என்று நினைத்தால் அப்படி விட்டுருங்க. அப்படி என்ன செய்யுங்க, விட்டுருங்க. ஒரு நீங்க செய்த பெரிய ஒரு தியாகத்தை யாராவது கண்டுகொள்ளலன்னு வைங்க, சந்தோஷப்படுங்கள். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நிறைய பேர் குடும்பத்துக்கும் தன் உறவுகளுக்கும் செலவழித்து விட்டு நம்ம தர்மம் செய்து விட்டோம்னு சந்தோஷப்படுவோம். இல்ல, நம் மீது சம்பந்தமுடைய நம்மோ நம்மோடு நெருக்கமுடையவர்களுக்கு உதவி செய்வதிலே ஒரு ஒரு ஆத்மீக இன்பம் இருக்கிறது. அது உள்ளத்துல என்ன செய்யும், கூலி இருந்தோ இல்லையோ என்ன செய்யும், ஒரு இன்பம் அதுல என்ன செய்யும் இருக்கும். ஆனால் நீங்க உண்மையான இஹ்லாசுடைய அந்த கூலி அடையணும்டா உங்களை தெரியாத ஒருவருக்கு தர்மம் செஞ்சு பாருங்க. உங்களை தெரியாத ஒருவருக்கு தர்மம் செய்யுங்க, திருப்பி நீங்க அவரை சந்திக்க வாய்ப்பில்லை என்ற ஒருவராக இருக்கணும். அதுல நீங்க இஹ்லாசுடைய கூலியை பார்ப்பீங்க, இஹ்லாசுடைய இன்பத்தை பார்ப்பீங்க. ஒரு தர்மம் செய்யுங்க, அவர்கள் என்னது திருப்பி நீ அவரை சந்திக்க முடியாத ஒரு நபராக இருந்தார்னு வைங்க, அந்த நேரத்தில் உங்களோட உள்ளம் என்ன செய்யும், அவரை தர்மம் செய்ய விரும்பாது. அவருக்கு பத்து ரூபா தான் கொடுப்பீங்க, அவருக்கு அஞ்சு ரூபா தான் கொடுப்பீங்க. யாரு தொடர்ந்து வருவாரோ அவருக்கு ஐம்பதினாயிரம் கொடுப்பீங்க. ஏன்? அவர் நம்மளை பார்ப்பாரு, அவரை நம்மளோட கேட்பாரு, அவர் விசாரிப்பாரு. ஆனால் எவன் திரும்பி வருவானான்னு தெரியாதோ அவருக்கு கொடுத்து பாருங்க. அவருடைய இன்பத்தை நம்ம என்ன செய்வோம், புரிந்து கொள்வோம். அன்புள்ள சகோதரர்களே, மறுமை நாளில் நம்ம இந்த இன்னொன்று புரிந்து கொள்ள, இந்த உலகத்துல எங்களுக்கு என்ன மரியாதை, நம்ம எப்படி நம்ம கணக்கெடுக்கப்படுறோம் என்பதை பற்றி எந்த ஒன்றும் இருக்கக்கூடாது. நீங்க எப்பொழுதும் தனிமையாகிற நேரத்தில் இறைவனுக்கு முன்னால நீங்க உங்களை நிறுத்தி உங்களை மனசு உங்களை சமாதானம் செய்யும். உங்களோட மனசு உங்களை என்ன செய்யும், அந்த சமாதானத்துல ஒரு பகுதியில வைங்க. வச்சுட்டு அமல்களை நீங்க செய்த விஷயங்களை எண்ணங்களை அப்படி முன்னால நிறுத்துங்க. நிறுத்தி விசாரித்து பாருங்க. நிறுத்தி விசாரித்து பார்க்கிற நேரத்துல எந்த அமலாவது மிஞ்சுதான்னு நினைச்சு பாருங்க. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் எஞ்சாது. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம கோளாறு விட்டிருப்போம். எனவே தொண்ணூத்தி ஒன்பது ஏற்றுக்கொள்ளப்படலைன்னு நினைங்க. தொண்ணூத்தி ஒன்பது என்ன ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, அந்த ஒன்று மிஞ்சுதே, இதை நீங்க பாதுகாக்க முயற்சி எடுங்க. இதை என்ன செய்யுங்க, பாதுகாக்க முயற்சி எடுங்கள். இந்த லெவல்ல நமது சிந்தனை இருக்க வேண்டும். ஏன் அன்புள்ள சகோதரர்களை, மிக பிரபல்யமான அறிஞர்கள் எல்லாம், மிக பெரும் சேவை செய்தவர்கள் நம்ம தெரிகிறவங்க எல்லாம் இஹ்லாசுக்காக என்னமெல்லாம் பாடு. அப்துல்லா இப்னுல் முபாரக், இமாம் அப்துல்லா இப்னுல் முபாரக் என்றவர் வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு முஜாஹிதாக, ஒரு போராளியாக அறியப்பட்டவர், மிகப்பெரிய ஒரு மார்க்க அறிஞர், மிகப்பெரிய நூட்களை எழுதிய ஒரு மார்க்க அறிஞர், ஹதீஸ்களை நிறைய தந்த ஒரு மார்க்க அறிஞர். ஒரு யுத்த களம், ரோமர்களுக்கு எதிரான ஒரு யுத்த களத்தில் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் வந்து எதிரணியிலிருந்து அதாவது ஃபர்ஸ்டுக்கு அந்த மல்லி ஒரு ரெண்டு மூணு பேர் விடுவார்களே ஆரம்பமாக யுத்தம் செய்த சூடு பிடிப்பதற்கு ஒருத்தரை விடுறாங்க. அந்நியர்களுடைய ஒருவர் வந்து வெற்றி பெற்றுறாரு. இரண்டாவது முஸ்லீம் போறாரு, கொல்லப்பட்டுறாரு. மூன்றாவது முஸ்லீம் போறாரு, கொல்லப்பட்டுறாரு. நாலாவது ஒருவர் போனார், அவர் மூலம் இவர் கொல்லப்பட்டுட்டார். அந்த காபிர்களோட அணியில் உள்ளவர் என்ன செஞ்சிட்டாரு, போ அந்த போராட எதிர்த்தரப்பில் உள்ளவர் ஒருத்தர் கொல்லப்பட்டார். இப்படிப்பட்ட ஒரு வீரனை கொண்டுட்டாங்களே, இவ்வளவு பெரிய யுத்தம் அது கொண்டுட்டாங்களே என்பதனால இவர் யார் அப்படி என்பதற்காக மக்கள் என்ன செஞ்சாங்க, அந்த இடத்துல கொஞ்சம் விரைந்து அங்கனிக்கு சூழ்ந்தார்கள். அந்த யுத்த நேரத்தில் தனது தலையை என்ன செஞ்சிட்டாரு, போர்த்திக்குன்னு அந்த இடத்தை விட்டு என்ன செஞ்சாரு, அவர் நகர்ந்தார். அந்த இடத்தை விட்டு வேகமாக போக நினைச்சாரு. போற நேரத்தில் அம்ரு என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய அவருடைய நண்பர், அவர் இவருடைய லெவல் அளவுக்கு என்னது மிகப்பெரிய அறிஞர், அவர் வந்து முகத்தை அப்படி பிடிச்சி இழுத்துட்டார். இழுத்தா யார் அவரு? அப்துல்லா இப்னு முபாரக், இமாம் அப்துல்லா இப்னு முபாரக். அவர் கேட்டாரு அம்ரை பார்த்து, நீங்களா இப்படி செஞ்சீங்க, நீங்களா எனக்கு இந்த வேலை செஞ்சீங்க அப்படின்னு திருப்பி கேட்டார். அவர் கேட்ட ஒரு கேள்வி என்ன, நீங்களா எனக்கு இந்த வேலையை செஞ்சீங்க அப்படின்னு கேட்டார். அவர் என்ன நினைச்சார் தெரியுமா? ஒரு பெரும் இந்த யுத்த காலத்துல நான் வெற்றி, நான் என்னால வெற்றி கிடைச்சது, ஆனா நான் என்ன செஞ்சிருவேன் இந்த இடத்தை விட்டு போய். இப்ப மக்கள் என்ன நினைப்பாங்க தெரியுமா, இவரால் இப்படி கிடைச்சேன்னா அவரை பெரிய ஒரு பரக்கத்தா மக்கள் என்ன செய்வாங்க நினைப்பாங்க. ஏன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யுத்த காலத்துல வச்சு ஹாலித் இப்னு வலீதை நிறுத்தினாங்க? சுப்ஹானல்லாஹ், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு திருப்பி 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 சொல்றாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹாலித் இப்னு வலீதை நிறுத்துங்க, படை தளபதியிலிருந்து நிறுத்துங்க. இஸ்லாமிய சமுதாயம் வெற்றி பெற்று கண்டு போகுது. ஒரு கலீஃபா இந்த மாதிரி யோசிச்சா நம்ம என்ன சொல்லுவோம், என்னடா விளங்காதவராய்ப்பா நம்ம சொல்லுவோம். இஸ்லாமிய சமுதாயம் வெற்றி நாட்டுக்கு நாடு புடிச்சு புடிச்சு முன்னேறிக்கிட்டு போகுது, அவரை நிறுத்துக்க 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 யாரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதனாலதான் ரசூலுல்லாஹ் ஃபித்னாவுடைய பாபன்னாங்க. யாரு? உமர் ரலியல்லாஹு. கதவு, இந்த கதவு என்ன செஞ்சிரும், எல்லா ஃபித்னாவையும் பிளாக் பண்ணிருமாங்க. யாரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உமர் ரலியல்லாஹு ஆட்சிக்கு வராங்க. ஆட்சிக்கு வந்த நேரத்தில் சொன்ன நினைத்தார்கள், அபூபக்கருக்கு நான் என்ன ஆலோசனை சொன்னேனோ அதை நான் செய்யலைன்னா நான் பொய்ய பிழை செய்கிறேன், தவறு செய்கிறேன், பொய் சொல்கிறேன் அர்த்தம். உடனே யுத்த காலம் நடந்துட்டு இருக்கிற கடிதம் அனுப்புறாரு, ஹாலித் இப்னு வலீதை படை தளபதியிலிருந்து நிறுத்துங்கட்டாங்க. யுத்தம் நடந்துட்டு இருக்குது, ஹாலித் வலீத் நிறுத்தப்படுகிறார், இன்னொருவர் படை தளபதி ஆக்கப்படுகிறார், மக்களுக்கு தெரியப்படுத்தப்படல, ஆனா கட்டளை போய்கின்றிருக்குது. யுத்தம் ஹாலித் வலீத் பின்னுக்காயிட்டார். சுப்ஹானல்லாஹ், ஹாலித் இப்னு வலீத் இஹ்லாஸ் இவ்வளவு பெரிய அவர் நினைச்ச படை அப்படியே திருப்பிக்கலாம், அவர் அப்படியே ஒதுங்கிட்டார் பின்னுக்கு. பின்னுக்கு வந்து ஒரு சாதாரண ஒரு முஸ்லீமாக என்ன செஞ்சார், யுத்தம் செய்தார். எதற்காக அவர் செஞ்சார் தெரியுமா? அது ஹாலித் இப்னு வலீத் அவர்கள் எதற்காக செய்தார், ரசூல் முறையில் செய்தார்கள் தெரியுமா? அல்லாஹு தாலா இந்த மார்க்கத்துக்கு அவனது தீனை கொண்டு உதவி செய்கிறான் என்பதை இந்த மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஹாலித் இப்னு வலீதை கொண்டு அல்ல. யாரை கொண்டல்ல? ஹாலித் இப்னு வலீதை கொண்டு உதவி செய்யவில்லை. இன்னமா யன்சுருல்லாஹு தீனஹு, அல்லாஹு தஆலா தீனுக்கு தான் உதவி செய்றான், ஹாலித் இப்னு வலீதை கொண்டு அல்ல. இதை இதை இதெல்லாம் இஹ்லாஸுக்குரிய அம்சம். ஹாலித் இப்னு வலீதை நான் சொல்ல வருகிறேன். இந்த வேலையை செஞ்சாரு, அதன் காரணமாக ஹாலிதுடைய படைத்தளபதி நீங்கினாரே, ரசூலுல்லாஹ்வோட காலத்திலிருந்து படைத்தளபதியாக இருந்தாரே, இந்த அமல்கள் எல்லாம் அழிக்கிற நிலைமையை ஷைத்தான் என்ன செஞ்சுக்கிறான், ஹாலித் பின் வலீதுக்கு ஏற்படுத்திக்கிறான். திசை திருப்பலாம், பிரிவை ஏற்படுத்தலாம், எல்லாம் செய்யலாம். ஆனா ஹாலித் இப்னு வலீத் மரணிக்கிற நேரத்தில் என்ன சொன்னார் தெரியுமா? உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் விஷயத்தில் நீங்கள் எல்லாம் கவனமாக இருந்து கொள்ளுங்க, அவங்களோட கவனமாக இருந்து கொண்டு அவர்கள் விஷயத்தில் நீங்கள் கவனமிடுங்கள். நிச்சயமாக உமர் இந்த உமர் இருக்கும் வரைக்கும் இந்த சமுதாயம் நேரான பாதையில் போகும், இந்த சமுதாயம் சரியான பாதையில் போகும் என்ற வார்த்தையை யார் சொன்னார்கள்? ஹாலித் பின் வலீத் சொன்னார்கள். எதை வச்சு சொன்னாங்க? அதாவது உமர் ரலியல்லாஹு எதுக்கு முயற்சி எடுக்கிறார் என்பதை அவங்க என்ன செஞ்சாங்க, புரிந்திருந்தார்கள். ஹாலித் மரணிக்கிறத கவலையோட சொன்னாரு, நான் வந்து எத்தனையோ இடங்கள்ல அல்லாஹ்வுடைய பாதையில போராடி இருக்கிறேன், ஆனா நான் இந்த இடத்துல என்னது கால் விலங்கினங்கள் மரணிப்பதை போல என்ன செய்றேன், நான் மரணிக்கிறேனே, ஷஹாதத்தை எனக்கு என்ன செய்யல கிடைக்கலன்னு கவலைப்பட்டார். இருந்தும் கூட என்ன உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை என்ன செய்யல, குறை சொல்லவில்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை உயர்ந்த இடத்துல சொல்லிட்டு அவர் என்ன செஞ்சார், மரணித்தார். இதன் காரணமாகத்தான் நபித்தோருடைய சமுதாயம் மிக சிறந்த சமுதாயமாக நம்ம பார்க்கிறோம், இஹ்லாஸின் காரணமாக. அன்புள்ள சகோதரர்களை, நினைத்து பாருங்கள், இதெல்லாம் அவர் அவர்களுடைய முழு முயற்சி நம்ம கண்டுகொள்ள இதே இதே மாதிரியான ஒரு யுத்த களத்தில், இதே மாதிரியான ரோமர்களுக்கு எதிரான யுத்த களத்தில் மஸ்லமா படைத்தளபதியாக இருக்கிறார். அந்த கோட்டை, ஒரு கோட்டை அவர்கள் அப்படியே முற்றுகையிட்டிருந்தார்கள். கோட்டையை முற்றுகையிட்டா அங்க பெரிய வீரமாக எதிர்க்கும் தெரியுமா? அந்த கோட்டைக்குள்ள எப்படி நுழைஞ்சி, கோட்டைக்குள்ள நுழையிறது இலகுவான வேலை, ஆனா நுழைஞ்சு திரும்பி வாரது இலகுவான வேலை அல்ல. முழு படையும் தான் போக முடியாது. ஒருத்தர் என்ன செய்யலாம், ஏதோ ட்ரை பண்ணி நுழையலாம். நுழைஞ்சு கதவை திறக்கிறதுன்றது ஒரு பெரிய போராட்டம், ஏன்னா திரும்பி வர மாட்டார். இந்த மாதிரி நேரத்தை ஒரு மனிதர் என்ன செய்யறார் என்று சொன்னால், கோட்டை வழி கோட்டைக்குள்ள நுழைந்து தைரியமாக நுழைந்து எதிரிகளோடு போராடி கதவை திறந்து விட்டார். யுத்தம் நடக்கிறது, கதவை திறந்து விட்டு தப்பிட்டார். இதன் காரணமாக அந்த யுத்தத்தில் முஸ்லிம்கள் வெற்றி பெற்றார்கள். முஸ்லிம்கள் வெற்றி பெற்றார்கள். மஸ்லமா படையை ஒன்று கூட்டிய நேரத்தில் பில்லாஹி அலைக்கும், அல்லாஹ் வச்சு நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், மன் சாஹிபுன் நஃபக், யார் இப்படி தோண்டி அந்த கோட்டைக்குள்ள போனது யாரு? தயவு செஞ்சு எனக்கு முன்கால என்ன செய்யுங்க வாங்க, நான் அவரை பார்க்கணும். படை தளபதி கட்டளை இடுறாரு, கட்டாயமா படை வீரர் என்ன செய்யணும், முன்னால வரணும். வரல, திருப்பி திருப்பி கேட்கிறார், வரவே இல்லை. அன்புள்ள சகோ, ஏன் இப்படி பெரிய ஒரு வீரமான வேலையை செஞ்சுட்டு யாரும் முன்னுக்கு நினைக்கல? தெரிஞ்சா என்ன, தலைவர் தானே கூப்பிடுறான்னு போக வேண்டியதானே. ஆனா அவங்க அதை இதை பாதுகாக்க நினைச்சாங்க, இந்த ஒரு அமலை பாதுகாத்துடணும், இது வெளியே போகக்கூடாது, இதான் எனக்கு மறுமையில என்னது பெரிய ஒரு விஷயமாக இருக்கு அப்படித்தான் நினைக்கிறாங்க. கடைசியில ஒரு நாள் தளபதி என்ற அடிப்படையில் அது மாற்றமாக போகுமோ என்ற எண்ணத்துல ஒரு இரவு என்ன செய்யறாரு, இவர் போறாரு. வாயில் காப்பாளர்கிட்ட சொல்றாரு, நான் மஸ்லமா பார்க்கணும்.
அப்படின்றாரு. ஏன் என்று கேட்கிறாங்க. இல்ல, நான் இந்த சாஹிபு நஃபக் யாருன்னு எனக்கு தெரியும், இப்படி தோண்டி போனாரே அவர் யார் என்று தெரியும், நான் அவரை சொல்லணும்ன்றாங்க. அதுக்காக அனுமதிச்சாங்க. அனுமதிச்ச உடனேயே தளபதிட்ட கேட்டார், உள்ளுக்க போய் நான் உங்கள்கிட்ட ஒரு உடன்படிக்கை எடுக்கிறேன், அந்த நபர் யார் என்று உங்களுக்கு தெரிந்த பின்னால் திருப்பி அவரை அழைக்க கூடாது, அவருக்கு பரிசு கொடுக்க கூடாது, அவரை நீங்க யார்கிட்டையும் சொல்லவும் கூடாது, அவருக்கு நீங்க மறந்துடணும் அப்படின்றாரு. சரி என்றாரு. நான் தான் என்ன அந்த வேலையை செய்தேன் அப்படின்னு சொன்னார். அன்புள்ள சகோதரர்களே, மஸ்லமா அதுக்கு பின்னால் யார்கிட்டையும் சொல்லல படைத்தளபதி. ஆனால் அவருடைய ஒவ்வொரு துவாவிலும் அல்லாஹும் மஹ்ஷர்னி மா சாஹிபின் நஃபக், யா அல்லாஹ் அந்த தோண்டி போனாரே அவரோடு என்னை எழுப்புவாயாக, அவரோடு என்ன எழுப்புவாயாக என்று துவா கேட்கக்கூடிய ஒரு தளபதியாக இருந்தார் என்ற செய்தி நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இஹ்லாஸ் ஒரு அவர்கள் படை தளபதியாக இருந்து இவ்வளவு படையை வழி நடத்தினவர், அவர் டக்குனு எதை பார்க்கிறாரு? இந்த இஹ்லாஸை தான் அவர் என்ன செய்யறாரு, பார்க்கிறாரு. அன்புள்ள சகோதரர், இதுதான் இந்த பகுதியில நம்ம மிளிர்ந்துட்டோம் என்று சொன்னான். இந்த பகுதி அன்புள்ள சகோதரர்களை நம்ம எந்த அளவுக்கு இஹ்லாஸாக இருக்கிறோமோ, எந்த அளவுக்கு அமல்களுடைய அந்த மேல் வடிவத்தை பாதுகாக்கிறோமோ, அந்த அளவுக்கு உங்களோட உள்ளத்துல ஒரு இன்பம் வளர்ந்து கொண்டே வரும், ஒரு திருப்தி வளர்ந்து கொண்டே வரும், ஒரு தைரியம் வளர்ந்து கொண்டே வரும். நீங்க தனியா இறைவனோடு அமர்ந்தீர்கள் என்று சொன்னால் உங்களோட உள்ளம் என்ன செய்யும்? ஒளிமிக்க உள்ளமாக இருக்கும். ஏன்? நீங்க எல்லாத்தையும் யாருக்கு பாதுகாத்தீங்க? அல்லாஹ்வுக்காக பாதுகாத்தீங்க. நீங்க தஹஜ்ஜத்துல அமர்ந்தீங்கன்னு சொன்னால் ஏன் நமக்கு குர்ஆன் ஓதுனா அழுக வருது இல்ல? ஏன் நம்ம படிக்கிற நேரத்துல அழுக வருது இல்ல? உள்ளமெல்லாம் கருத்து போனது காரணம் என்ன தெரியுமா? நீங்க யாருக்காக எந்த வேலைகளை செய்றீங்களோ அவனுக்கு உங்களுக்கு இடையிலான சரியான தொடர்பு இல்லை. நீங்க அது இறைவனுக்காக மட்டுமே செய்து எல்லாவற்றையும் ஒரு துளி கூட அந்த செய்திகள் போகாமல் பாதுகாத்து பின்னர் இறைவனுக்கு முன்னால நீங்க தஹஜ்ஜத்துடைய வேலையில் அமர்ந்தீங்கன்னு வைங்க, நீங்க எதையும் சொல்லத்தே அழுக வரும் உங்களுக்கு. இறைவனை நினை, யா அல்லாஹ் நான் அடைந்து கொண்டிருக்கக்கூடிய போராட்டம் சாதாரணமானதல்ல, நான் மறைக்க எடுக்கிற போராட்டம் சாதாரணமானதல்ல, எல்லாம் உனக்காகத்தான், எல்லாமே உனக்காக வேண்டித்தான் என்று நம்ம நினைப்போம். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், நான் எழுதின புத்தகங்கள் எல்லாம் மக்களுக்கு போய் சேர்ந்து அது ஷாஃபி எழுதினார் என்ற செய்தி போக சேராமல் இருந்தால் எனக்கு மிகவும் சிறந்ததாக இருந்திருக்கும் அப்படின்றார். இமாம் மாவர்தி என்ற ஒரு பெரிய ஒரு இமாம் எல்லா புத்தகங்களையும் எழுதி வச்சுக்கிறாரு. மவுத்தாகிற நேரத்தில் அழைச்சி சொல்றாரு, அவர் புத்தகம் அது வரைக்கும் வெளியாகல, நான் மரணிக்கிற நேரத்தில் சொல்றாரு இதெல்லாம் எனது புத்தகங்கள், இதை வெளியிடுங்கன்னு சொல்றாரு. மரணிக்கிற நேரம் வரைக்கும் பாதுகாத்தார். அப்படி என்றால் அன்புள்ள இது இதுதான் ஹசனுல் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு, நான் ஏன் இந்த அறிஞர்களுடைய உதாரணங்களை இந்த எடுத்து காட்டுகிறேன் என்று சொன்னால், ஹதீஸ்களை எப்படி அவங்க நடைமுறைப்படுத்தினாங்க அந்த பிராக்டிக்கல் வடிவம் வழங்கணும் என்பதற்காக. ஹசனுல் பஸரி அவர்கள் சொல்கிறார்கள், மக்கள் வாழுகிற நேரத்தில் மட்டுமல்ல முகஸ்துதி ஆகிறாங்க, இஹ்லாஸ் இல்லாம இருக்கிறாங்க, மௌத்தாகின பின்னாலும் இஹ்லாஸ் இல்லாம இருக்கிறாங்க. வாழுகிற நேரத்தில் இஹ்லாஸ் இல்லாம இருக்கிறது சரி, மௌத்தாகின ஒரு எப்படி இஹ்லாஸ் இல்லாம இருக்கிறது, எப்படி முகஸ்துதியாக இருக்கிறது அப்படின்னு கேட்டான். அதுக்கு ஹசனுல் பஸரி அவர்கள் சொன்னார்கள், மௌத்தான பின்னால என்ன ஜனாசாவுக்கு இவ்வளவு கிரௌடு வரும், எல்லாரும் என்னைய பார்ப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா இல்லையா?
இதுதான் இன்றைக்கே நீங்க மௌத்துக்கு பிறகு இஹ்லாஸ் இல்லாம இருக்கிறதுக்கான ஒரு செய்தி. மரணத்துக்கு பின்னால என்ன இவ்வளவு பார்ப்பாங்க, இவ்வளவு மரியாதை கிடைக்கும், எனக்கு இப்படி இருக்கும் இப்படி நினைக்கிறீங்களே, இதே போதும், இதே போதும். அன்புள்ள சகோதரர்களே, இது மிக முக்கியமாக நாங்க தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். நம்ம எவ்வளவு செய்கிறோம், எந்த அளவுக்கு செய்கிறோம், எப்படி செய்கிறோம் என்பதெல்லாம் இறைவனுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. இறைவனுக்கு அது வேணும்னா மக்கள்கிட்ட உங்களுக்கு நிறைய தேடி தரும், எங்கேயோ கொண்டு போய் வைக்கும், நல்ல மரியாதை கிடைக்கும். ஆனா இறைவன் ஜீரோ. இறைவன் என்ன செய்யும்? பூச்சியமாக அது இருக்கும். நீங்க எந்த செய்திகள் இறைவனுக்காக மட்டும் நீங்கள் செய்கிறீர்களோ, இறைவனுக்காக மட்டும் இஹ்லாஸாக செய்து வருகிறீர்களோ, அதுதான் உங்களது மறுமையுடைய கணக்கு. இதற்காக வேண்டி நாமல் அல்லாஹ் மனிதர்கள் எங்களை எப்படி மதிக்கிறார்கள் என்ற ஒரு பகுதியை விட்டுருங்க. அல்லாஹ்விடத்தில் தொழிலை வைத்தோ, அந்தஸ்தை வைத்தோ, பொருளாதாரத்தை வைத்தோ எல்லாம் இறைவனிடத்தில் பெருமானம். நீங்க என்ன செய்றீங்க, எப்படிப்பட்ட உள்ளத்தோடு இருக்கிறீங்க இடத்தை வச்சுதான் இறைவன் என்னது பெருமானம். எனவே அப்படிப்பட்ட உள்ளத்தை நாம் இறைவனிடத்தில் என்ன செய்யணும் கேட்கணும். அல்லாஹும்ம ஆத்தி நஃப்சி தக்வாஹா வஸக்கிஹா அன்த கைரு மன் ஜக்காஹா. யா அல்லாஹ், எமது உள்ளத்திற்கு தக்வாவை அதாவது தக்வாவை தந்தருள்வாயாக, வஸக்கிஹா அதை தூய்மைப்படுத்து, நீ தூய்மைப்படுத்துகின்றவர்களிலேயே மிகவும் சிறந்தவன் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இஹ்லாஸால் நாளை மறுமையில் அடையாளப்படுத்தப்படக்கூடியவர்களாக நாங்கள் மாற வேண்டும். இந்த உலகத்திலே நாம் எந்த அந்தஸ்திலே இருந்தாலும் சரி, அந்த அந்தஸ்துக்களெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கவில்லை என்ற கவலைகள் இருந்தாலும் சரி, மறுமையில் இறைவன் நிச்சயமாக என்ன செய்வான், அந்த அந்தஸ்தை எங்களுக்கு என்ன செய்வான், தருவான். அது போன்ற ஒரு அந்தஸ்து என்ன செய்வது தாலிக்க, அதாவது அதுதான் ஃபௌசுல் கபீர், மிகப்பெரிய வெற்றி அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அந்த வெற்றி அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் தந்தருள் பாலிப்பானாக. ஹதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி.